ஓம் நம சிவாய, சிவாய நமக. Dev Tamil Astro TV அன்பு நேயர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். இன்றைய நாள் இனிய நாளாகவும் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அன்பர்களே, முதல் முறையாக இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் கொடுத்து சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை இன்றைய ராசி பலன்கள். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக மேஷம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் ஏற்படும். தந்தை வழி உறவுகள் ஆதரவாக இருப்பார்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரபலமானவர்களின் ஆறுதலும் நட்பும் இன்று கிடைக்க பெறுவீர்கள். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். பெருமை நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய சிந்தனைகள் ஏற்படும் நாளாக அமையும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அந்யோன்யம் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அடுத்ததாக ரிஷபராசி அன்பர்களுக்கு சக ஊழியர்களின் ஆதரவு இன்று கிடைக்கும். தனிப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். திடீர் பயணங்களின் மூலம் இன்று புதிய அனுபவம் உண்டாகும். நெருக்கமானவர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். தம்பதியர்களுக்குள் புரிதல் ஏற்படும். பக்தி நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஆதரவு கிடைக்கும் நாளாக அமையும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய அனுபவம் உண்டாகும். மிருகசிரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல புரிதல் ஏற்படும். அடுத்ததாக மிதுனம் ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே இன்று அந்யோன்யம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். நாத்திகம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். மனதளவில் புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள். அடமான பொருட்களை மீட்பதற்கான சூழல் இன்று அமையும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். உழைப்பு நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை.
மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அந்யோன்யம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல சிந்தனைகள் தோன்றும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் நாளாக அமையும். அடுத்ததாக கடகம் ராசி அன்பர்களுக்கு மனதளவில் உற்சாகம் உண்டாகும் நாளாக இந்நாள் இருக்கும். சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். உறவினர்களின் வலுவில் ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணங்களின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். விவசாய பணிகளில் அரசு சார்ந்த உதவிகள் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். பெரியோர்களின் ஆலோசனைகள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். புகழ் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல தெளிவு ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆதாயம் அடைவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய மாற்றம் பிறக்கும். அடுத்ததாக சிம்மம் ராசி அன்பர்களுக்கு புதிய பொருட்கள் வாங்குவதில் இன்று ஆர்வம் காட்டுவீர்கள். திட்டமிட்ட காரியங்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். புதுவிதமான உத்திகளை கையாண்டு வெற்றியும் அடைவீர்கள். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படும். வரவு நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆர்வம் அதிகரிக்கும் நாளாக அமையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆதரவான நாளாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். அடுத்ததாக கன்னிராசி அன்பர்களுக்கு திடீர் வரவுகள் உண்டாகும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடுடன் இருப்பது நல்லது. தனவரவுகளின் மூலம் இன்று வாழ்க்கை தரம் உயரும். தந்தை வழியில் வீண் செலவுகள் ஏற்படும். புதுவிதமான பொருள் சேர்க்கை உண்டாகும். எதிர்கால முதலீடுகள் மேம்படும். கலைத்துறைகளில் மேன்மை உண்டாகும். குடும்பத்தில் வளைந்து கொடுத்து செல்வது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். போட்டி நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்தரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கட்டுப்பாடு அவசியம். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று செலவுகள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மேன்மை உண்டாகும் நாளாக இருக்கும். அடுத்தது துலாம் ராசி அன்பர்களுக்கு கலைப்பணிகளில் ஆர்வம் உண்டாகும் நாளாக இந்நாள் இருக்கும். சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். மனம் விட்டு பேசுவதால் அமைதி உண்டாகும். எதிலும் சற்று சிந்தித்து நிதானமாக செயல்படுவது நல்லது. உத்தியோக மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். தொழில்நுட்ப தேடல் உண்டாகும். கனிவான பேச்சுக்களின் மூலம் இன்று நன்மதிப்பை பெறுவீர்கள். இரக்கம் வேண்டிய நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும்.
இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆர்வம் உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நிதானமாக இருக்க வேண்டும். விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை கூடும். அடுத்ததாக விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு செயல்பாடுகளில் சுதந்திர தன்மை இன்று உங்களுக்கு வெளிப்படும். தேவையில்லாமல் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிட வேண்டாம். உபரி வருமானம் அதிகமாகவே இருக்கும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் அமையும். மனதளவில் புதுவிதமான சிந்தனை பிறக்கும். சலனம் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சுதந்திரம் காணப்படும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வருமானம் மேம்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய அனுபவம் உண்டாகும். அடுத்ததாக தனுசு ராசி அன்பர்களுக்கு தொழிலில் அபிவிருத்திக்கான சூழ்நிலை இன்று ஏற்படும். வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். மனதில் சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படும். ஊக்கம் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அபிவிருத்தியான நாளாக அமையும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பொறுப்புகள் கூடும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாளாக அமையும். அடுத்ததாக மகரம் ராசி அன்பர்களுக்கு பொது காரியங்களில் ஈடுபாடு இன்று ஏற்படும். தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். அரசு வழியில் எதிர்பார்த்த கடன் உதவிகள் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். நிலுவையில் இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மறதி குறையும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஈடுபாடு ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உதவி கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆரோக்கியம் மேம்படும். அடுத்ததாக கும்பம் ராசி அன்பர்களுக்கு சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் இன்று ஈடேறும். பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். ஆன்மீகம் தொடர்பான சிந்தனை மனதளவில் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திறமைக்கேற்ப புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். மகான்களின் தரிசனத்தால் மகிழ்ச்சி அடைவீர்கள். சுற்று வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் நாளாக இந்நாள் இருக்கும். தேர்ச்சி நிறைந்த நாளாக இன்றைய நாள் இருக்கும் உங்களுக்கு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று முயற்சிகள் கைகூடி வரும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அடுத்ததாக மீனம் ராசி அன்பர்களுக்கு திடீர் செலவுகள் உண்டாகும் நாளாக இன்றைய நாள் இருக்கும். உயர் அதிகாரிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. வெளிவட்டாரத்தில் விவாதங்களை குறைத்து கொள்வதும் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருப்பதும் நல்லது. நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்து கொள்ளவும். எதிர்பாராத பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் இன்று உண்டாகும். பொறுமை வேண்டிய நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்று கவனமாக இருக்க வேண்டும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல அனுபவம் உண்டாகும். அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.